யார் ஒருவன் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாமல் உறங்குகிறானோ அவனுடைய காதில் ஷைத்தான் சிறுநீர் கழிக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாக்கு உண்மை. ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாமல் உறங்கிக் கொண்டிருப்பவர்களே, உங்களுடைய காதில் ஒருவன் சிறுநீர் கழிக்கிறான். அவன் யார்? அல்லாஹுவால் சபிக்கப்பட்டவன், தூதரால் சபிக்கப்பட்டவன், மூமின்களால் சபிக்கப்பட்டவன். அது மட்டுமல்ல, அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இரண்டு தொழுகை முனாஃபிக்குகளுக்கு தான் சிரமம். நல்லா பதிஞ்சுக்கோங்க, நல்ல உள்ளத்துல அழுத்தி தேய்ங்க இந்த ஹதீஸ. இரண்டு தொழுகை முனாஃபிக்குகளுக்கு தான் சிரமம். அல் ஃபஜ்ரு வல் இஷாஉ. எதுவெல்லாம்? எதுவெல்லாம்? அல் ஃபஜ்ர் வல் இஷா.